Hi everyone. Sainthamaruthu மதரஸா மாணவனின் மர்ம மரணம் தொடர்பான விசாரணை நேற்று நடைபெற்றது. ஐந்து மாதங்கள் கடந்தும் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்பு பட்ட மௌலவி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையிலே நேற்று விசாரணை நடைபெற்றது. சிசிடி கேமரா பொருத்துனர்கள் நால்வர் உட்பட சானாஸ் என்று அழைக்கப்படும் மௌலவியும் நேற்று நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். காத்தான்குடியை சேர்ந்த பதிமூன்று வயதுகளையுடைய மதரசா மாணவன் சாய்ந்தமருது மதரசாவில் வைத்து மர்மமான முறையில் உயிரிழந்திருந்தார். இது ஆரம்பத்தில் தற்கொலை என கூறப்பட்ட நிலையில் பின்னர் இது தற்கொலை அல்ல கொலை என கூறப்பட்டது. இந்த நிலையிலே குறிப்பிட்ட சாய்ந்தமருது மதரசாவிலே மிக பெரும் பரபரப்புகள் ஏற்பட்ட நிலையிலே குறிப்பிட்ட மதரசாவின் மௌலவியும் நிர்வாகியுமாகிய sanas Moulavi அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். டிசம்பரிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. டிசம்பரில் இருந்து இன்று வரைக்கும் sanas Moulavi அவர்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டுள்ளார்கள். அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக நடாத்தப்படும் விசாரணைகளின் அடிப்படையில் சிசிடி கேமரா பொருத்துனர்களும் நால்வர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அந்த நால்வரும் கடந்த நீதிமன்ற விசாரணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அவர்களும் நேற்று நடைபெற்ற விசாரணையின் பொழுது நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையிலே இந்த மர்மமான மரணம் தொடர்பாக கல்முனை நீதிமன்றத்தின் நீதவான் சம்சுதீன் அவர்களின் தலைமையிலே இந்த விசாரணை நடைபெற்றது. இருதரப்பு வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் நேற்றைய விசாரணை நீதிமன்றில் நடைபெற்றது. இந்த விசாரணை முடிவிலே எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி வரை மேலும் பதினான்கு நாட்கள் sanas Moulavi அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இவ்வாறு ஐந்து மாதங்களையும் கடந்து தொடர்ச்சியாக விளக்கமறியலிலே குறிப்பிட்ட sanas Moulavi அவர்கள் வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த மர்ம மரணத்துடன் நேரடியாக தொடர்பு பட்டவர் அல்லது இந்த மதரசா மாணவனை கொலை செய்திருப்பார் என்ற சந்தேகத்திலே குறிப்பிட்ட sanas Moulavi அவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக மிக பெரும் சந்தேகத்தை உருவாக்கியதாக சிசிடி கேமரா பொருத்துனர்களை அழைத்து சிசிடி கேமரா வீடியோக்களை அளித்தமை மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையிலே இவர் தொடர்ச்சியாக விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளார். எனவே எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி அடுத்த விசாரணை நடைபெறும் என கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த குறிப்பிட்ட பதிமூன்று வயதுகளை உடைய மதரசா மாணவன் முசபிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக காணப்படுகின்றது. இந்த நிலையிலே இந்த கொலை சம்பவம் தொடர்பாகவும் இந்த விசாரணைகள் தொடர்பாகவும் தொடர்ச்சியாக thanioruvan பக்கத்திலே வீடியோக்கள் பதிவிடப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.